மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த பத்தொன்பது குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் உபகரணங்களை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.ஆ.ரவி வழங்கினார். குழந்தை செல்வங்கள் மேல் பேரன்பு கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சிகளுடன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் அன்று கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த பத்தொன்பது குழந்தைகளுக்கு மாண்புமிகு அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி தங்க மோதிரம் மற்றும் புத்தாடைகள் கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொ.ஆ.ரவி அவர்கள் வழங்கினார். வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி அமைப்பாளர் ஹக்கீம், துணை அமைப்பாளர்கள் விக்னேஷ், சூரியன், தம்பி, உதயநிதி பாபு, அருணாச்சலம், நாகராஜ், லாரா பிரேம், மதன், மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு, தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், பகுதி கழக செயலாளர்கள் சிவா, பொன்னுசாமி, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார், விளையாட்டு மேம்பாட்டு அணி தியாகராஜ், கோபிநாத், நந்தகுமார், முன்னாள் பகுதி செயலாளர் மாணிக்கம், சோமசுந்தரம், மாவட்ட பிரதிநிதி ஆனந்த், கௌதம், மதன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு குழந்தை செல்வங்களை வாழ்த்தினார்.